அல்லாஹுடைய நல்லடியார்களே திருமறை குருவானில் ஒரு சின்ன சின்ன அத்தியாயங்களை நாம் மனநமிட்டு அந்த அத்தியாயங்கள் என்ன சொல்லப்படுகிறது என்பதை நாம் புரிந்து நாம் தொழுகையில் உபரியான ஒரு அத்தியாயத்தை ஓத வேண்டும் சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு பிறகு நாம் ஓத வேண்டிய அந்த அத்தியாயத்தை நாம் புரிந்து ஓதினால் நம்முடைய தொழுகை இன்னும் உயிரோட்டமாக ரூஹானியத்தோடு இருக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே எத்தனாயிரம் பயான்கள் கேட்டாலும் என்ன நடந்தாலும் பாவத்திலிருந்து நம்மளை பா காக்கக்கூடிய மிகப்பெரும் ஆயுதம் தொழுகை அந்த தொழுகை ஒழுங்காக தொழுதால் உங்களுடைய உதவிகளை எல்லாம் தொழுகையை முன்வைத்து வாழ்க்கையில் பொறுத்து கொண்டு அல்லாவிடம் கேட்க வேண்டும் தொழுகையும் பொறுமையும் கொண்டு அல்லாஹிடம் உதவி கேட்க வேண்டும் அல்லாஹுடைய நல்லையார்களே ஒரு அத்தியாயத்தை மட்டும் சுருக்கமாக சொல்கிறேன் நாயகம் செல்ல அல்லாஹுலேயும் அவர்கள் கவலையோடு நிற்கிறார்கள் அல்லாஹு ரப்பூல் அலமேன் திருமறை குருவானில் இந்த அத்தியாயத்தை அருள்கிறான் ரசுல் செல்லல்லாஹலை செல்லும் அவர்களை பார்த்து லுஹா லுஹாவின் மீது சத்தியமாக லுஹா என்றால் முற்பகலின் மீது சத்தியமாக இந்த துகர் துளைக்கு முன்னாடி உள்ள நேரம் இந்த நேரத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் விடுகிறான் ஒ லைலு கிஷா ஷஜா ஒளியக்கூடிய மறையக்கூடிய இரவின் மீது சத்தியமாக இதற்குரிய விஞ்ஞான விளக்கங்கள் எல்லாம் நாம் பேசவில்லை அல்லாஹ் ரெண்டு சத்தியம் விட்டுவிட்டு நேரடியாக ரசுல்லாஹ்டைய கல்வைத் தொடுகிறான் பாருங்கள் இந்த உலகத்தில் மனிதராக பிறந்தால் அவர் இறை தூதராக இருந்தாலும் அவருக்கு அல்லாஹ் சொல்லுகிற ஆறுதலை இந்த குருவான் நமக்கு சொல்லி தருகிறது இறைத்து அல்லாஹ் எதை சொல்லிக் கொடுக்கிறான் பாருங்கள் சொல்லுகிறான் வெறுக்கில்லை காஃபிகள் எல்லாம் பேசினார்கள் இறைத்து என்னொழுது வகையை வருகிறது இல்லை இறைவன் கோவித்து விட்டான் போல இறைவன் கைவிட்டு விட்டான் போல பெருமானர் நடுங்குறார் பெருமானர் பாதி கவலைப்படுகிறார் பெருமானர் செல்ல ஒளிவு செல்லும் கவலைப்படுகிற நேரம் அல்ல பெருமானருக்கு சொல்லி கொடுக்கிறான் மாவதாக ரப்பு க ஓமா நபியே உம்முடைய ரப்பு உம்மை கைவிடவில்லை நபியே ஓமா உன்னை வெறுக்கோமில்லை அந்த அளவு கவலைப்பட்டிருக்கிறார் என்று அடுத்த வசனத்தில் உங்களுக்கு வணங்கும் சாதாரண கவலை இல்லை காபீர்கள் பேசி போகிற நேரம் ரசுல்லாவுடைய கல்பு பதறது நான் தனியாக இருந்து ஏதாவது பிழை செய்து விட்டேனா யாருக்காவது துரோகம் செய்து விட்டேனா அநியாயம் செய்து விட்டேனா என் இறைவன் என்னை கைவிட்டு விட்டானா

இல்ல சிறந்தது நபியே ஆஹிரா தான் உங்களுக்கு சிறந்தது உடல் ஆகிரல்ல கம்பினல் ஊலா இந்த துனியா ஆகிரா ரெண்டை நிப்பாட்டினால் இந்த துனியாவை விட ஆகிராவே சிறந்தது நபிய ஏன் கவலையோட ஒருத்தர் ஒருத்தர்கள் இருக்கிறார்

எல்லாத்தையும் ஆறுதல் படுத்தக்கூடியவரை கூட அவர் கவலைப்படுகிற நேரம் சாதாரண ஒருவர் ஆறுதல் படுத்தி விட்டு போய்விடுவார் ரசூலுல்லா தான் ஆக்ராவை பத்தி பேசினா கவலையோட நிக்கிற நேரம் அல்லாஹ் கொடுக்கிறான் நபியே துனியாவை பத்தி விட்டு விடுங்கள் இந்த மக்கள் பேசுவதை எடுக்காதீங்க காதல கூட கேட்காத மாதிரி உங்களுக்கு இது சிறந்ததே இல்ல நபியே இங்க உங்களை நோவிப்பார்கள் நபியே உங்களுக்கு பிரச்சனை வருகிற நேரம் உங்களுக்கு சோதனை வருகிற நேரம் கவலை வருகிற நேரம் இந்த அத்தியாயத்தை ஓதுகிற நேரம் ஆகிற துகை உள்ள கமினல் ஊழா இந்த துனியாவோட ஆகிரா உங்களுக்கு சிறந்தது சொல்லுங்க நபியே மருமையில உங்களுக்கு நான் தருவேன் என்னென்று சொல்லவில்லை உங்களுக்கு நான் தருவேன் கவலையோட இருக்கிற ஒரு பிள்ளைக்கு சாக்லேட்டை தருவேன் சொல்லுவோமா இல்லையா ஓல சோஃபையோ அத்தி கர புக்கு தருவா மறுமையில் உங்களுக்கு நான் தருவேன் அந்த நேரத்தில் நீங்கள் கவலையே பட மாட்டீங்க மிக பெரும் சந்தோஷத்தை அடைவீர்கள் நபியே அல்லாஹு சொல்கிறான் கவலையோடு இருப்பவருக்கு தொழுகையில் அல்லாஹு பேசுகிறான் குருவானில் அல்லாஹு பேசுகிறான் ஆறுதலை பாருங்கள் நீங்கள் ஏன் நபியை கவலைப்படுறீங்க உங்களுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன் தெரியுமா எல்லாம் தீமன் உங்களை ஒரு அனாதையாக கண்டு நான் அரவணைக்கவில்லையா நபி என்று அல்லாஹ் கேட்கிறான் கவலப்படுகிற நேரம் அல்லாவுடைய அன்பை அல்லாஹ் வெளியாக்குறா நபிக்கு நீங்கள் ஒரு அனாதை நபியே உங்களை பா ஆ அரவணைத்து புட்டு கத்தி நபியே அலம் எஜிது கயதீமன் ஒரு அநாதையா உங்களை கண்டு நான் அரவணைக்கவில்லையா ரசூலுல்லாஹ் அநாதை என்றால் சாதாரணமாக நினைக்காதீர்கள் ஏ இங்க உள்ள அநாதைகள் பாரி நினைக்காதீர்கள் ரசூலுல்லாஹ் உடைய வாப்பா ரசூலுல்லாஹ் மௌத்தா பிறப்பதற்கு முன்னாடி மௌத்தாகி விட்டார் ரசூலுல்லாஹ் உடைய உம்மா ரசூலுல்லாஹ் பிறந்தப்புறம் மௌத்தாகி விட்டார்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு பால் கொடுப்பதற்கு தாய் அலிமத்து சதியா வருகிறார்கள் மதீனாவில் இருந்து ரசூல்லாவுக்கு பால் கொடுப்பதற்கு பால் கொடுப்பதற்கு நிறைய பேர் வருவார்கள் வேற ஊர்ல இருந்து வந்தால் விலை பேசுவார்கள் தெரியுமா உங்களுக்கு ஆனால் அதை என்றால் சாதாரண வரி அல்ல அது தனி பாடம் அல்லா உடையன்டைய யார்களே ரசூல்லா உடைய வாழ்க்கையெல்லாம் இந்த ஒரு வரியில் சொல்லுகிறானே அது தேம்பி தேம்பி ஆளுகிற வாழ்க்கை என்ன அல்லாஹ் சொல்லுகிறான்னு தெரியுமா அலிமத்து சாதி அவர்கள் வர்றார்கள் வந்தால் பேசுவார்கள் பால் கொடுப்பதுக்கு இத்தனை வருஷத்துக்கு எவ்வளோன்னு கேட்பார்கள் கணக்கு பேசினால் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் இந்த கணக்கு பத்தாது இந்த கணக்குக்கு இந்த புள்ளைக்கு பால் கொடுக்கலான்னு போய் விட்டார் ஒன்று கிடைக்கவில்லை சரியான வந்தவர்கள் மற்றவங்களுக்கெல்லாம் கிடைச்சிட்டு அலிமத்து அதிக திரும்பி வருகிறார்கள் திரும்பி வந்து சொன்னார்கள் பரவாயில்லை இதற்கு செய்ய இயலாது வந்ததுக்காக எடுத்து போகிறோம் சகோதரர்கள் எங்களுடைய நபி ஆலமீனுக்கு பால் கொடுப்பதற்கு கூட வந்தவர்கள் முதல் தடவையில் வேலை பேசி எடுக்கவில்லை திரும்ப வந்து அந்த பிள்ளை எடுத்து விட்டு போகிறார்கள் குறைந்த விலைக்கு எடுத்து விட்டு போகிறார்கள் சகோதரர்களே இல்லை உப்பாவும் இல்லை என்றால் அடுத்தது வளர்ப்பது சாட்சியாக இருப்பார்கள் வளர்த்தது அப்பா சுபகான நினைத்து பாருங்கள் வாழ்க்கை அப்படியே எடுத்துக்கொண்டு போனால் அவர் பாடசாலை போகவில்லை ஊரை விட்டு வேற ஊரில் தான் வாழ்ந்தார்கள் மதீனாவிலே பிறகு மக்காவுக்கு வந்தார்கள் அல்லாவுடைய நிலையார்கள் இப்படி அல்லாஹ் கடந்த காலத்தை ஞாபகப்படுத்தி நபிக்கு அல்லாஹ் சொல்கிறான் உங்களை ஒரு அநாதையாக கண்டு நபியை நான் அரவணைக்கவில்லையா இதை படித்தவர்களுக்கு எவ்வளவு ஆறுதல் வரும் இதை நம்மளோட நாம் ஒப்பிட்டு பார்த்தால் எப்படி இருந்த இருந்திருக்கிறான் இதுதான் குருவான் நமக்கு நடத்துகிற பாடம் தெரியாமல் கொண்டிருந்தீர்கள் நபியே உங்களுக்கு நான் வழியை காட்டினேன் நபியே அல்லா ஏன் இதை சொல்கிறான் நபிக்கு ஆறுதல் கொடுக்கிறான் கவலையோடு இருக்கிற நபிக்கு உங்களை நான் கைவிடுவேனா நபியே அனாதையாக இருந்து அரவணைத்தனான் தெரியாமல் போகிற நேரம் தீனுல் இஸ்லாத்தை தந்து உங்களை நபியாக்கி ரஹமத்துல் ல ஆலமீனாக்கி அந்நபியும் நபியு அவ்லாபில் இந்த உம்மத்தில் எல்லா மூமினங்களுக்கும் அவர்களை விட தன்னுடைய நபி மேலானவர் என்று அவர்கள் குணர வைத்து அப்படிப்பட்ட ஒரு நபியா உங்களை மாத்தினேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லம் யஜீதுக யதீமன் ஃபாவாஜதகல்லாஹு அல்லம் ஃபாதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா நபி உங்களை ஆயிலாக கண்டேன் அக்னாவாக மாத்தினேன் தேவை உள்ளவராக கண்டே நபியே நீங்கள் ஆரம்பத்தில் நிறைய தேவையோடு இருந்தீர்கள் நீங்கள் போகிற நேரம் உங்களுக்கு இந்த துணியா தேவையே படவில்லை உண்டு தான் தேவை கல்புளே அந்த சித்தாந்தத்தை நான் உருவாக்கினேன் நபியே உங்களுக்கு துணியாவை விட்டு நீங்கள் ரொம்ப தூரமாகி விட்டீர்கள் துனியா உங்களுக்கு தேவைப்படவே இல்லை உங்கள் பேர குழந்தை எடுத்து படத்தை போட்டால் வாயில வரலை விட்டுச்சு ஹராம் உனக்கு என்று கேட்டார்கள் துனியாவை தூக்கி போட்டார்கள் பசியில் இருக்கிற நேரம் கூட ஹலாலான உணவை மட்டுமே தேர்ந்தெடுத்தார்கள் இந்த மாதிரி ரசூல்லாவுடைய வாழ்க்கை அல்லாஹ் சொல்லி காட்டி ஆறுதல் படுத்துகிறானே அல்லாஹுடைய நெல்லியார்களே இப்படி குருவானை ஓதி இப்படி அல்லாவிடம் சொல்லி இப்படி ஒவ்வொரு சூறாக்களையும் ஓதி புரிந்து சின்ன சூறாக்களை கல்புக்கு எடுத்து நீங்கள் ஓதி அந்த தொழுகை உயிரோட்டமான தொழுகையாக மாறி மறுமை நாளில் அல்லாஹு தொழுவை கொண்டு வந்து நிப்பாட்டுகிற நேரம் இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக இருக்க வேண்டும் அல்லாவுடைய நெல்லியார்களே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் ஹுத்துபாவுடைய ஆரம்பத்தில் நான் சொன்னேன் ரெண்டு வகையாக பேப்பர் வரும் ஹுக்கூக்குல் ஐபாத் ஹுக்கூக்குல் அல்லாவுக்கு செய்கிற கடமை

യും ഹയും ഉംരായും നോമ്പയും സക്കാത്തെയും സദക്കാവയും ஏத்துக்கொள்ளப்பட்டதா இறைவா சரணாகதி அடைந்து விட்டேன் என்னை மன்னித்து விடு தொழுகைக்கு பிறகு ஏன் சுண்ணத்து தொழுகை எதுக்கு சுண்ணத்து தொழுகை தொழுவதற்கு பிறகு ஏன் தொழுகையில் பிழை விட்டு இருப்போம் மரதியில் பிழை விட்டு இறைவா மன்னித்து விடு தொழுகைக்கு பிறகு தொழுகிறோமே அந்த இந்த தொழுகையில் உள்ள குறைகளை அதை நிவர்த்தி செய்து விடும் அல்ல இந்த சிந்தனைகளோடு தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஏற்றுக்கொள்வான والسلام عليكم ورحمه الله وبركاته